ஒரு தாயகம் தேசியம் சுயநிர்ணய அடிப்படையில் தமிழர் தரப்புக்கான ஒரு அரசியல் தீர்வினை பெறுவதற்காக முதலில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து அந்த அரசியல் கட்சிகளும் சிவில் சமூகமும் இணைந்ததாக ஒரு பாரிய அளவான ஒரு திரட்சியை நாங்கள் ஒரு தேசமாக ஒற்றுமையாக இனமாக நின்று இந்த ஏமாற்று பேர்வழிகளுக்கு ஒரு பாடத்தை புகற்ற வேணும் என்பதற்காகவும், அது மட்டுமல்ல தொடர்ச்சியாகவே சர்வதேசங்களும் வந்து ஸ்ரீலங்கா அரசுக்கு தேவையான ஆதரவினை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது. அதாவது ஒரு சிவில் சமூக பிரதிநிதியை இந்த பொது வேட்பாளராக நிறுத்துவதன் ஊடாக அனைத்து தரப்பு மக்களும் வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கும் பொழுது அவர் அதன் மூலமாக கணிசமான வாக்குகளை நாங்கள் பெறுவோமாக இருந்தால் ஸ்ரீலங்கா தேசத்துக்கும் ஒரு செய்தியை சொல்ல முடியதாக இருக்கும். அதே நேரம் ஸ்ரீலங்கா தேசத்தோட ஒத்து ஊதி தேவையான, அதாவது தமிழின படுகொலைக்கு பின்புறமாக நின்று உதவி செய்த அல்லது நேரடியாக உதவி செய்தவர்கள் எல்லோருமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். அதுவும் இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல் யாப்புக்கள் இருக்கின்ற அந்த களத்தை நாங்கள் உபயோகித்து ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது மூலமாக அதிலிருந்து திரட்சியாக வடக்கு கிழக்கை சார்ந்ததாக அனைத்து கட்சிகளும் தேசியம் சார்ந்து பயணிக்கின்ற அனைத்து கட்சிகளையும் இணைத்து கொண்டு பயணிக்க வேண்டும் என்ற வகையில் இப்போது கட்சிகளுடன் தனித்தனியாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே இந்த ஒரு நல்ல ஒரு சூழலை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டுதான் இந்த மாதிரியான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். மற்றது அரசியல் கட்சிகளுக்கும் கால நேரம் கொடுக்கப்பட்டது. அரசியல் கட்சியில் செய்ய வேண்டிய வேலைகளை அவர்கள் செய்யாதனால தான் இன்றைக்கும் மயிலத்தமடு மாதவனையில் இருநூற்றி அறுபதாவது நாளாக போராட்டம் நடக்குதுன்னா அங்கே அதை செய்கிறது சிவில் சமூகம் தான். இன்றைக்கு அறுபது நாளாக கல்முனையில் போராட்டம் நடக்குதுன்னு சொன்னால் அதை செய்கிறது சிவில் சமூகம் தான். சரியா? இப்போ சிவில் சமூகம் ஒன்றும் செய்யலைன்றது இல்லை. இன்றைக்கு இவ்வளவு ஒரு மோசமான அரசியல் நிலைப்பாடு வந்ததுக்கு பிறகு இந்த கட்சியில நான் ஒருங்கிணைக்கணும் என்று முன் வந்து செயற்படுறதும் இந்த சிவில் சமூகங்கள் தான். இந்த சிவில் சமூகங்கள் செய்கிற போராட்டத்துக்கு பின்னால தான் அரசியல் கட்சிகள் வந்து ஒட்டி கொண்டு நிற்கிறாங்க. சிவில் சமூகம் எதுவுமே செய்யலை என்று சொல்லக்கூடாது. சிவில் சமூகம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய பதிவுகளையும் வேலை திட்டங்களையும் செவ்வனே சிறப்பாக இந்த நிமிடம் வரையும் பலவிதமான அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் பலவிதமான கைதுகளுக்கு மத்தியிலும் நீங்கள் சொன்ன சட்டங்கள் மூலமாக பாதிக்கப்பட்டது எல்லாமே வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் அல்ல, அந்த சிவில் சமூக பிரதிநிதிகளும் பொதுமக்களும் தான் அதுக்கு அதுக்குள்ள பாதிக்கப்பட்டு கொண்டு போகிறார்கள். ஆனால் அதனால இப்போ கூட நான் என்னது சொல்லலாம்னு சொன்னால் இந்த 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 பகிஷ்கரிப்பு என்ற விடயத்தை நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நேரடியாக வாக்களிக்காமலே பகிஷ்கரிக்கணும்னு சொல்கிறார்கள். இப்போ சிவில் சமூகங்கள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால் நேரடியாகவே சிங்கள வேட்பாளர்களை பகிஷ்கரித்து ஒரு தமிழ் வேட்பாளருக்கு வாக்களிக்கிறது. ரிசல்ட் வந்து ரெண்டும் ஒன்று தான், முடிவு வந்து ரெண்டும் ஒன்று தான். ஆனால் தமிழ் வேட்பாளர் ஒரு ஆளுக்கு நாங்கள் வாக்களிக்கும் பொழுது அதுக்கு பிறகு அதுக்கு பின்னால ஒரு செய்தி இருக்குது. நான் கேட்கிறேன், பகிஷ்கரிப்பை செய்யும் நாங்கள் செய்துட்டோம், பகிஷ்கரிப்பை செய்யன்னு சொன்னால் எப்படி அதை அளவீடு செய்வீர்கள்?